Program. Before that, I like to call the principal of the Athayi Arabic and BAO Exam Training Academy, Maulana Maulavi Afzal Ulama Tariq Ahmad Bilali Alim Athayi, to give a short intro to our chief deity.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் அத்தாய் கல்வி குழுமத்திலே கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியிலே நீங்கள் சிறப்பாக பயின்று வருகிறீர்கள். நம்முடைய கல்லூரிக்கு இன்று அற்புதமான சிறப்பு விருந்தினர், பாரம்பரியமிக்க பேட்மா நகரத்தினுடைய அற்புதமான கல் பள்ளியினுடைய ரொம்ப அற்புதமான பள்ளி, அந்த பள்ளியினுடைய தலைமை இமாமாக இருக்கக்கூடிய பஷீர் ஃபைசி ஹசரத் அவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவருடைய மகனார் அப்துல்லா அவர்களை நம்முடைய கல்லூரிக்கு சேர்க்க வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு அல்லாஹு தாலா நம்முடைய கல்லூரியை நோக்கி அல்லாஹ் அவர்களை வர வைத்திருக்கிறான். ரொம்ப திறமையான மாணவர், என்ட்ரன்ஸில் கூட பார்த்து ரொம்ப அற்புதமான எல்லாத்துலேயுமே குட் குட்டுன்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப திறமையான மாணவர். ஹசரத் அவங்க எந்த கல்லூரியில் நம்ம கேம்பஸில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க ஆலோசனை பண்ணும்போது நம்முடைய கல்லூரியில் முடித்த நம்முடைய பாசத்திற்குரிய மாணவர், கூமாப்பட்டியில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தமிழக அளவில் ஃபேஸ்புக்குகளில் ஒரு சிறந்த பேச்சாளராக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஹபீப் மூசா அத்தாய் அவர்கள் நம்முடைய கல்லூரியை பற்றி ஹசரத் அவர்கள்ட்ட எடுத்து சொன்னாங்க. குறிப்பாக அவர் மூலியமாக 3 மாணவர்கள் கடந்த வருடம் சேர்ந்து சிறப்பான முறையில் பயின்று வருகிறார்கள். அப்போ நம்முடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய அந்த திறமைகள், உங்களுடைய ஸ்பீச்சு, நடத்தப்படுகின்ற பாடங்கள் இரு கல்வியிலேயும் சரிசமமாக எல்லா விதத்திலேயும் சிறப்பாக கொண்டு போக வேண்டும் என்கிற நம்முடைய ஆலா உஸ்தாதுடைய அந்த எண்ணத்திற்கு உயிரோட்டம் கொடுக்கும் விதமாக நம்முடைய கல்லூரி அமைந்திருப்பதை எல்லாம் பார்த்து அல்லாஹு தஆலா ஹசரத் அவருடைய உள்ளத்தில் கம்பத்தில் சேர்ந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் போட்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஹசரத் அவங்க உடனே பயணத்திற்கு கிளம்பணும், இருந்தாலும் நசீகத்தை நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரு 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 பாரம்பரியமான முஸ்லீம் நிறைந்த ஒரு ஊரில் இமாமாக இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு இமாமாக இருந்தாலே அவர் சொர்க்கத்திற்கு வாஜிபானவர், சொர்க்கம் அவர் மீது வாஜிப் என்கிற அளவிற்கு இன்னைக்கு இமாமத்துடைய பணி என்பது அவ்வளவு சிரமத்திற்குரிய ஒரு பணி. ஆனால் ஹசரத் அவங்கள பற்றி நான் கேட்டப்ப சொன்னாங்க, யாருக்கும் எதற்காகவும் சரிசமம் இல்லாமல், அதாவது ஜும்மாகலேயே உறக்க குளில் ஹக்க வளவுக்கான முர்ரா என்று சொல்வார்களே, கசப்பாக இருந்தாலும் உண்மையை உண்மை என்று சொல் என்கிற அந்த அடிப்படையில் ஹசரத் அவங்க சிறப்பான முறையில் அந்த பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அற்புதமான சுருக்கமான நம்முடைய உள்ளத்திலே பதியும் விதமான பல்வேறு கருத்துக்களை நம்மள்ட்ட பகிர்ந்து கொண்டார்கள். அத்தாயி கல்வி குழுமத்தில் நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்கள் ஒவ்வொரு கல்லூரியும் மிக சிரமப்பட்டு உருவாக்குகிறார்கள். நம்முடைய நோக்கம் என்னவென்றால், அவர்கள் சிரமப்பட்டு இன்னைக்கு பெற்றெடுத்த தாய் தந்தை கூட தன்னுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து பலனை எதிர்பார்க்கிற இந்த காலத்திலே எந்த ஒரு பெற்றெடுத்த உறவும் இல்லாமல் தன்னிடத்திலே முடித்த ஒரு மாணவருக்கு ஒரு அற்புதமான கல்லூரியை வைத்து கொடுத்து அவரை முதல்வராக்கி அழகு பார்க்கிற நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுக்கு ஒரு சிறந்த ரிசல்ட்டை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அல்லாஹ்வோட கிருபையில் இந்த கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி மார்க்க கல்வியிலையும் சிறந்த முறையில் உருவாக்கணும், அரபி பாடத்தில் ஒரு தரமான ஆலிமை உருவாக்கணும். இரு கல்வி திட்டத்தில் ஓதனாலும் கூட அவர் தரமான ஆலிம் என்கிற அந்த கட்டத்தை அவர் அடைய வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அந்த பயணத்தை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அதே போன்று உலக கல்வியாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே சிறந்த முறையில் வரணும். மாஷா அல்லாஹ் இந்த வருஷம் 12th என்ன செஞ்சார், 532 மார்க் எடுத்து 2 சப்ஜெக்டில் நம்முடைய மாணவர் சென்டம் முஃபீஸ் அத்தாய் எடுத்தாங்க. 10th 464 mark எடுத்தாங்க. மொத்த கல்வி குழுமத்தில் ஆர்ட்ஸில் ஒரு சிறந்த மதிப்பெண் எடுத்தாங்க. அதனால் ரொம்ப அற்புதமான மாஹூல் அல்லாஹ் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கான். நீங்கள் அதை பயன்படுத்துங்க, உஸ்தாத்மார்களை பயன்படுத்துங்க. வெளியிருந்து வரக்கூடிய உஸ்தாத்மார்களுடைய அரபி பாடங்களை நல்ல முத்தாலா செய்யுங்க. அவங்களே சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய உற்சாகத்தை கொடுக்கணும். ஆனால் அசத் அவங்க சொன்ன மாதிரி அல்லாஹு தஆலா ஒரு அற்புதமான ஒரு சூழலை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். கிளைமேட்டாக இருக்கட்டும், தண்ணி வசதியாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். அல்லாஹு தஆலா சிறந்த ஆலிம்களாக பல்துறை அறிஞர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஹஸரத் அவங்க எந்த நோக்கத்திற்காக ஒரு எதிர்பார்ப்போட தன்னுடைய மகன் எப்படியெல்லாம் உருவாக வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்களோ அப்படி உருவாக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள் புரிவானாக. ஏன்னா ஒமா தௌஃபீக்கு இல்லா பில்லா. அதனால் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் அப்துல்லாவை நம்ம பிள்ளையாக பொறுப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் எல்லா விதத்திலேயும் அவருக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஒரு தலை சிறந்த ஆலிமாக ஒழுக்கமானவர்களாக உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்ற அந்த மேலான துவாவோடு நம்முடைய இந்த சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஹஸரத் அவர்களுக்கு மிக்க ஜஸாக்கல்லா. அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் பல்வேறு தீனுடைய பணிகளை பல பேருக்கு பலாயிரக்கணக்கான பேருக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கக்கூடிய மக்களை இஸ்லாஹ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அருள் புரிவானாக என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.